நான் உன்னை எப்படியாச்சும் ஒரு டைம் ஆச்சும் தியேட்டர் கூட்டிட்டு போய் உன்னை மூவி பார்க்க வைப்பேன் அப்படின்னு என்கிட்ட சவால் விட்டான். ஆனா இந்த 5 இயர்ஸ் முடிக்கிற வரைக்கும் நான் ஒரு டைமும் தியேட்டர் போனதில்லை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு நிறைய வரும். அது மூவிஸ் பார்க்கறதா இருக்கலாம், தியேட்டர் போறதா இருக்கலாம், இல்ல அவுட்டிங் போறதா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு என்னென்ன பாவம் இருக்கு. எங்க காலேஜ்ல வந்து எந்த விதமான பாவம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னா ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது வந்து கேர்ள்ஸ்க்கும் வந்து அது ரொம்ப காமன் தான். சிகரெட்டா இருக்கட்டும், ஆல்கஹாலா இருக்கட்டும், இன்ஜெக்ஷன் மூலமா இருக்கிற ட்ரக்ஸா இருக்கட்டும், இல்ல பவுடர் ட்ரக்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க காலேஜ்ல வந்து ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்கும். அதை வந்து கேர்ள்ஸும் வந்து நிறைய பேர் வந்து ஃப்ரீக்வெண்டா ரொம்ப காமனா வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த மாதிரி பாவத்துல இருந்தும் தப்பிச்சு வர்றதுக்கு தேவன் வந்து எங்களுக்கு கிருபை தந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து எதுனா ஒரே ஒரு வசனம் மட்டும் அதுக்காக வாசிச்சுக்கோங்க. சங்கீதம் 119:11. சங்கீதம் 119:19-11.
நான் உமக்கு விரோதமாகப் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து
அந்த வசனத்துல சொல்லி இருக்குல்ல, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஸோ நம்மளுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஜ், இப்போ நீங்க ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ 10th முடிச்சுட்டு 11th 12th போறீங்களா இருக்கலாம், இல்லாட்டி 12th முடிச்சுட்டு நீங்க காலேஜ் போறீங்களா இருக்கலாம், இல்லாட்டி காலேஜ் முடிச்சுட்டு நீங்க ஒர்க்குக்கு போறீங்களா இருக்கலாம். அந்த அந்த சூழ்நிலையில உங்களுக்கு என்னென்ன டெம்டேஷன்ஸ், என்னென்ன சோதனை வருது, என்னென்ன பாவம் செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு சமயம் கிடைக்கும். அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள சாட்டிஸ்ஃபையா இருக்கும். ஓகே, நம்ம இது பண்ணா நம்ம பேரண்ட்ஸ்க்கும் தெரியாது, நம்ம பேரண்ட்ஸ் தூரமா தானே இருக்காங்க, நம்ம இதை பண்ணா யாருக்குமே தெரியாது, நம்ம கொஞ்ச நேரம் ஜாலியா இருந்துக்கலாமே அப்படிங்கிற தாட் உங்களுக்குள்ள வரும். ஸோ அந்த சூழ்நிலையும் நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க தப்பிச்சு கொள்ளணும் அப்படின்னா இங்க சொல்லியிருக்க மாதிரி நான் உமக்கு விரோதமா, நம்ம தேவனுக்கு விரோதமா பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வாக்கு நம்மளுடைய இருதயத்துல வைத்து வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது. நீங்க அனுதினமும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த பாவத்தை மேற்கொள்ளுகிற பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த வார்த்தைங்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு யோவான் 1:14 சொல்லியிருக்கோம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அப்போ அந்த ஏசப்பா வந்து நம்ம கூட டெய்லிக்கும் இருக்கிறப்ப நம்மளால இந்த டெய்லிக்கும் வர பாவங்கள், அந்த சோதனைகளை நம்மளால மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறது. ஆனா உங்களுக்கு அதே இதுல வந்து ஒரு டிராபேக் இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க பாவம் பண்ண மாட்டேன், இப்போ உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு பாவம் செய்யறா அப்படின்னா, இல்லாட்டி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒரு பையன் வந்து ஒரு பாவம் செய்யறான்னா, அந்த பாவத்தை வந்து நீங்க செய்யாம இருக்கப்போ உங்களை வந்து அவங்க ஐசோலேட் பண்ணிடுவாங்க, உங்களை வந்து உங்க தனிமையா விட்டுருவாங்க. இவன் இதெல்லாம் பண்ண மாட்டான்டா, இவன் நம்ம விட்டுட்டு போயிடலாம், இவன் இது பண்ண மாட்டா, இந்த காரியத்துக்கு இவன் லாய்க் பட மாட்டான்னு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து விட்டுடுவாங்க. அப்போ நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த லோன்லியா இருக்க டைம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். எனக்கும் வந்திருக்கு அந்த மாதிரி லோன்லியான டைம். கிளாஸ்ல தனியா இருக்கணும், ஹாஸ்டல்ல தனியா இருக்கணும், அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா காடை வந்து உறுதியா பற்றி பிடிச்சுக்கொள்ளணும். ஏன்னா அந்த லோன்லி டைம்லாம் உங்களால யோசிச்சு பார்க்க முடியாது, ரொம்ப கொடூரமா இருக்கும் அந்த டைம்லாம். ஸோ அந்த டைம்லலாம் நீங்க என்ன பண்ணணும்னா காடை வந்து ரொம்ப பிடிச்சுக்கணும், அவரோட வேத வசனத்தை அனுதினமும் வாசிக்கணும், நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்க இருக்கிறப்ப நீங்க அந்த பாவத்துல இருந்து ஈஸியா வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் காரியம். ஸோ செகண்ட் காரியம் வந்துட்டு ஞானம், அறிவு. ஸோ இந்த உங்களுக்கு என்னென்ன கோர்ஸ் நீங்க படிக்கிறீங்க, எஜுகேஷன்ல உங்களுக்கு ஸ்கூலா இருக்கலாம், காலேஜா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். ஆனா அங்க வந்து உங்களுக்கு போற மெயின் ஃபோக்கஸ் வந்து என்னன்னா நீங்க நல்லா படிக்கணும், நல்ல ஸ்கோரோட காலேஜோ ஸ்கூலே முடிக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெயின் ஃபோக்கஸ், மெயின் கோலாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு ஞானம் அறிவு வேணும்னா எனக்கும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் லா படிக்க போகிறேன், எங்கள் ஃபேமிலியில் யாரும் லா கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்துட்டு அவங்க ரொம்ப வந்து எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு செமஸ்டருக்கு 5 லா பேப்பர்ஸ் வரும், கேஸ் லா படிக்கணும், செக்ஷன்ஸ் படிக்கணும், ப்ராவிஷன் படிக்கணும், ஒரு ஒரு கான்செப்ட் டாக்டரின்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கும். ரொம்ப பயமுறுத்துனாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு கோர்ஸ், இன்ஜினியரிங்னா அதுக்கு மேத்ஸ் வரும், டாக்டர்னா அதுக்கு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு விதமான செக்மேட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதே தான் யாக்கோபு 1:5 சொல்லியிருப்பாங்க, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உங்களுக்கு எந்தெந்த விதத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கோ, ஐயோ இந்த பேப்பர் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து மேக்ஸ் கஷ்டமா இருக்கலாம், இல்ல சயின்ஸ் கஷ்டமா இருக்கலாம். உங்களுக்கு வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து கஷ்டமா இருக்கோ அதை வந்து நீங்க தேவன் கிட்ட கொடுத்துருங்க. அதுல கேட்டிருக்கு, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதமாகி தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அது அவனுக்கு கொடுக்கப்படும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் பார்க்குறப்ப ரொம்ப பயமா இருக்கோ அப்போ அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தேவன்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, காட் கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப டஃபா இருக்கு, என்னால இதை படிக்க முடியல, எனக்கு தேவையான ஞானத்தை நீங்க கொடுங்க அப்படின்ட்டு நீங்க அதே மாதிரி ஃபுல்லா தேவன்கிட்டே நான் கொடுத்துட்டேன், தேவன் எனக்கு மார்க் தந்துருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்களும் உங்களோட முயற்சியை நீங்க எடுக்கணும். டஃபா இருக்கா, கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் கொஞ்சம் நல்லா படிங்க. படிச்சுட்டு நீங்க உங்களால முடிஞ்ச அளவு நீங்க பண்றப்ப உங்களால முடியாதது உங்களுக்கு மார்க் வராதா அதை தேவன் பார்த்துப்பாங்க. நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிங்க, மத்ததை தேவன் கையில ஒப்பு கொடுத்துருங்க. அதே தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா கொலோசையர் 2:3 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அவருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவருக்குள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துவை தான் சொல்லியிருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள்லாம் இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வார்த்தையா இருந்து மாம்சமாகி நம்மளுக்குள்ள வாசம் செய்யறாங்க. அப்போ இதுக்கும் என்னன்னா நீங்க டெய்லிக்கும் தேவனோட வார்த்தையை வாசிக்கிறப்ப அந்த வார்த்தை நம்மளுக்குள்ள போறப்ப அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த ஞானம் அறிவு என்புள்ள எல்லா பொக்கிஷத்தையும் உங்களுக்கு தேவன் தருவாங்க. அதுக்குதான் எக்ஸாம்பிள் நீங்க இப்போ முன்னாடி சொன்னாங்க சாலமோனை பார்க்கிலும் இதுக்கு முன்னாடியும் அவருக்கு அப்புறமேட்டுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஞானவான் இருந்ததே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ சாலமோன் என்ன பண்ணாருன்னா தேவன் கிட்ட ஞானத்தை கொடுங்க அப்படின்னு தான் கேட்டார். அதே மாதிரி நீங்களும் ப்ரேயர் பண்றப்ப தேவன் வந்து உங்களுக்கு அதுக்கு ஏத்த ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து உங்களை வந்து ஆசீர்வதிப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னன்னா நானும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லாக்குள்ள போறப்ப எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை. ஆனா எங்களுக்கு லால வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பேப்பர் வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும், பேப்பர் பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்மளே ஒரு டாபிக் கொடுத்துட்டா நம்மளே அது கீழே வந்து ஒரு பேப்பர் ஒரு 5000 இல்லாட்டி 8000 வேர்ட்ஸ் போட்டு நம்மளே ஒரு பேப்பர் எழுதி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ இப்படி வந்துட்டு ரொம்ப வந்து இந்தியாவிலே ஃபேமஸான காலேஜ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா NLUஸ்ன்னு சொல்லுவாங்க, நேஷனல் லா யூனிவர்சிட்டிஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி வந்து திருச்சியில் இருக்குது. அது வந்து தமிழ்நாடு நேஷனல் லா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது. அங்கே வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு அப்ஸ்ட்ராக்ட் முதல்ல நீங்கள் சப்மிட் பண்ணணும். அது வந்து செலக்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் பேப்பர் வந்து உங்களை சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ எங்கள் காலேஜ் வந்து நிறைய பேர் போட்டாங்க, எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் போட்டாங்க, எல்லாருமே போட்டாங்க. ஆனால் வைஸ் பிரின்சிபல் மேம்க்கு கூட அது வந்து அந்த பேப்பர் வந்து செலக்ட் ஆகல. ஆனா எங்களோட பேப்பரையும் ஸ்வீட்டியோட பேப்பரையும் அந்த காலேஜ் வந்து செலக்ட் பண்ணி எங்களை அங்கே ப்ரெசென்ட் பண்ண கூப்பிட்டாங்க. இதெல்லாம் எங்களால முடிஞ்சதில்ல. தேவன் இடத்துல நீங்க நம்பிக்கை வச்சு, ஏசப்பா இதை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க எனக்கு ஞானத்தை தாருங்க, எனக்கு நான் எப்படி நடத்தணுங்கிறத நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்றப்ப தேவன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஞானமும் அறிவும் கிடைச்சு உங்களுக்கு நல்ல பொசிஷன்ல போகணும்னு எப்பயுமே வந்துட்டு பொறாமப்படுறதோ இல்லாட்டி ரொம்ப அகங்காரம் இருக்கவங்களா இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்மையா தான் இருக்கணும். அதான் ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், ஏற்ற காலத்தில் தேவனை உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் பலத்த கரத்திற்குள் அடங்கி இருங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அப்போ நீங்க எல்லா டைமும் வந்துட்டு ரொம்ப தாழ்மையா இருக்க கத்துக்கணும், அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஃபோர்த் பாயிண்ட் வந்து உலகத்திலிருந்து பிரிந்து வாழ வேண்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படின்னா, இப்போ எங்க காலேஜ்ல வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படின்னா நார்மலா இப்போ நான் இப்போ பேசிட்டு இருக்க மாதிரி அவங்க பேசுறப்ப அவங்க நிறைய பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு தெரியாது, எனக்கு பேட் வேர்ட்ஸ் தெரியாது. ஆனா அவங்களுக்கு வந்து எப்படி பேச்சு வழக்குல அவங்களுக்கு வந்து பேட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது காரியம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து பேசுறப்ப இந்த சார் அருண் சாரா இருக்கலாம், இல்லாட்டி புஷ்பவனம் சார், இல்லாட்டி இந்த மேம் செவந்தி மேம், அந்த மாதிரி நான் மேம் மேம் யூஸ் பண்ணி தான் பேசுவேன். ஸ்டாஃபை எப்பயுமே வந்து ரெஸ்பெக்ட் இல்லாம நான் பேசவே மாட்டேன். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கிடையாது, அவன் இருக்கான் இவன் இருக்கான் அப்படின்னா ப்ரொஃபசர்ஸை பேசுவாங்க. ஆனா இந்த 5 இயர்ஸ் டைம்ல வந்துட்டு நானும் ஸ்வீட்டியும் எப்படி பிஹேவ் பண்றோங்கிறத பார்த்துட்டு நானும் ஸ்வீட்டியும் இருந்தா அந்த இடத்துல ஒரு ஸ்டூடெண்ட் கூட கெட்ட வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. கேட்டா அவங்க கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, அதனால அவங்க முன்னாடி நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க காலேஜ்ல வந்து யாருமே எங்க முன்னாடி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்க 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 ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு அவன் இவன் அப்படின்னு ப்ரொஃபசர்ஸ் பேசினாலும் எங்க கிட்ட வரப்ப சார் மேம் அப்படிங்கிற ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேசுவாங்க. ஸோ அப்படின்னா நீங்க வந்து உங்களை வந்துட்டு நீங்க வந்து அந்த மற்ற உலக ஜனங்களோட ஒரு யூனிக்கா இருக்கணும். ஸோ அப்படி நீங்க யூனிக்கா இருக்கிறத அவங்களே பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களே மாறிப்பாங்க. நீங்க என்ன நினைக்கலாம், அவங்களும் அப்படி பேசுறாங்க அப்ப நானும் அப்படிதான் பேசுவேன் ப்ரொஃபசர்ஸ், அவங்களாம் அப்படி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க அப்பதான் அவங்க நம்மளை சேர்த்துப்பாங்க போல அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நீங்க வந்து மத்தவங்களோட யூனிக்கா இருந்தீங்க அப்படின்னா அதே வந்து தேவன் வந்து உங்களை கனப்படுத்துவாங்க. ஏன் வந்து யூனிக்கா இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம இந்த உலகத்துல வந்து ரொம்ப வந்து பரிசுத்தமா வாழணும். ஏன்னா நீங்க இந்த வசனம் அடிக்கடி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். அவர் வந்து பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் வந்து நம்மளை பரிசுத்த அழைப்பினால அழைச்சிருக்காங்க. அதே மாதிரி தேவனுடைய சித்தம் வந்து எல்லாரும் பரிசுத்தப்படணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணுங்கிறது தேவனுடைய சித்தம். அப்போ நம்மளும் வந்துட்டு இந்த வாழ்நாள்ல முக்கியமா இந்த யூத், இந்த டீனேஜர்ஸ், இந்த டைம் கேப்ல வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஹோலியா வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பத்திரமா பாத்துக்கணும் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் வந்து நற்சாட்சி. நற்சாட்சினா உங்களுக்கு வந்து மற்றவங்கள்ட்ட வந்து நல்ல குட் நேம் வந்து நீங்க ஏர்ன் பண்ணிக்கணும். அது வந்து உங்களோட காலேஜ்லயா இருக்கட்டும், இல்லாட்டி ப்ரொஃபசர்ஸ் கிட்ட இருக்கலாம், இல்லாட்டி நான் ஹாஸ்டல்ல இருந்தேன் ஹாஸ்டல்ல இருக்கவங்கள்ட்ட இருக்கலாம், இல்லாட்டி உங்க நெய்பர்ஸ் கிட்டயா இருக்கலாம், இல்லாட்டி உங்க சரௌண்டிங் பிளேசஸ்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து நீங்க ஒரு நல்ல குட் நேம் வந்து வாங்கிக்கணும். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்ல கொர்னேலியூன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு ரோமன் சோல்ஜர் தான். ஆனா அவருக்கு வந்து சொல்லியிருப்பாங்க, இவர் வந்துட்டு தேவனுக்கு பயந்தவர், இவர் வந்து அதோட வசனம் மட்டும் நீங்க வாசிங்க. அப்போஸ்தலர் 10:22 இருக்கும் அந்த வசனம்.
அப்போஸ்தலர் 10:22, Acts chapter 10 verse 22.
அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்குப் பயப்படுகிறவனும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய.
போதும்பா போதும்பா. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இவர் வந்து ஒரு ரோமன் சோல்ஜர் தான். இவரை பத்தி யாருன்னா ஜூஸ் வந்து இவரை பத்தி சாட்சி கொடுக்குறாங்க. யாருன்னா இவர் நல்லவர் அப்படிங்கிறத நற்சாட்சி பெற்றிருக்காரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அதே மாதிரிதான் ஏசப்பாவும் பாத்தீங்க அப்படின்னா பிலாத்தோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, அந்த உத்தமனுக்கு நீங்க ஒன்னும் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு. அப்போ நம்மளும் இந்த வாழ்ற டைம்ல இந்த யூத்லயா இருக்கலாம், இல்லாட்டி இந்த டீனேஜ் வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல பிள்ளைங்க அப்படிங்கிறத பேர் எடுக்கணும். நல்ல பிள்ளைங்கன்னு பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க ஒரு செகண்ட்ல கெட்ட பையன் பேர் எடுத்துட்டு போயிடலாம். அதனால அந்த நல்ல பையன்கிற பேர் எடுக்கிறதுக்கு வந்துட்டு நீங்க ரொம்ப பிரயாசப்படணும். அதுக்கு வந்துட்டு தேவன் தான் உங்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா நீங்க எப்பயுமே தேவனுக்கு பயந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட காரியங்கள், படிப்பா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், இல்லாட்டி ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க டிசிப்ளின்டா இருப்பீங்க. நீங்க டிசிப்ளின்டா இருந்தாலே மத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவ வந்து சர்ச்சுக்கு போற பொண்ணு, அவ வந்து இதெல்லாம் பண்ண மாட்டா, அவ வந்து எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பா, பர்ஃபெக்டா இருப்பான்னு மத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல பேர், நல்ல சாட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். லாஸ்ட் காரியம் வந்து என்னன்னா காதல். இந்த மாதிரி காதல் வலைகள் வந்து உங்களுக்கு வந்து காலேஜ்ல வந்து நிறைய இருக்கும், ஸ்கூல்லையும் நிறைய இருக்கும். அந்த டைம் வந்து உங்களுக்கு எப்படி தோணும்னா, இவங்க நம்மளை நம்ம பேரண்ட்ஸோட நம்ம அதிகமா நேசிக்கிறாங்களே, நம்ம அப்பா அம்மாவோட நிறைய நல்லா நேசிக்கிறாங்களே, நம்மளுக்கு இது கொஞ்சம் ஜாலியா இருக்குமே, நம்ம இவங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு தாட் எல்லாம் வரும். ஆனா ஒன்னே மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இப்போ எனக்கு வந்து 22 வயசு, இப்போ உங்களுக்கு 15 வயசா இருக்கலாம், 16 வயசா இருக்கலாம். இப்போ இந்த 15 வருஷம் இல்லாட்டி 16 வயசு இல்லாட்டி 20 வருஷம் வரைக்கும் உங்க பெற்றோர் வந்து உங்களுக்கு எது நல்லது, உங்களுக்கு நல்ல ஸ்கூல் கொடுத்துருக்காங்க, நல்ல காலேஜ், எந்த காலேஜ்னு பார்த்து அதில் சேர்த்துருக்காங்க, உங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணுன்றதை பார்த்து அவங்க கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும், எங்க உங்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்ச பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு யார் வந்து நல்ல லைஃப் பார்ட்னரா இருப்பாங்கிறது உங்க பேரண்ட்ஸுக்கு தெரியும். ஸோ அதனால தேவன் வந்து அதன் அதன் காரியங்களை அதன் அதன் காலத்துல நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர். அதனால நீங்களா வந்துட்டு எனக்கு இது கரெக்டா இருக்கும், எனக்கு இதுதான், இந்த பையன் தான் எனக்கு கரெக்டா இருப்பான், இந்த பொண்ணு தான் எனக்கு கரெக்டா இருப்பா அப்படின்னு நீங்களா எந்த டிசைடும் பண்ணிடாதீங்க. ஏன்னா தேவன் வந்து அதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருப்பான். ஆதாமுக்கு ஏற்ற துணையை தேவன் ஏற்படுத்துறது மாதிரி உங்களுக்கும் ஏற்ற துணை வந்து இந்த உலகத்துல இருப்பாங்க. அது வந்து தேவன் வந்து அந்த ஏற்ற காலத்துல அதை வந்து உங்ககிட்ட வந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வழிவகை பண்ணுவாங்க. அதனால நீங்களா உங்களுக்குள்ள யோசிச்சுக்காதீங்க, இந்த பார்ட்னர் எனக்கு கரெக்டா இருப்பாங்க, இவங்க தான் எனக்கு கரெக்டா இருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த எல்லா பாயிண்ட்ஸும். ஸோ முதல்ல வந்து பாவத்துக்கு எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கறத நான் சொன்னேன். அதுக்கு வந்துட்டு நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை இருதயத்தில் வைத்து வைத்தேன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கிறப்ப நம்ம பாவம் செய்யாம இருக்கலாம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்துட்டு ஞானமும் அறிவும் வேணும் அப்படின்னா அது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கு. ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் மூணாவது வந்து இந்த உலகத்துல இருந்து பிரிஞ்சு ஒரு யூனிக்கான லைஃப் வந்து நம்ம வாழணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் ஃபோர்த் ஒன் வந்துட்டு நற்சாட்சி, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம்.
அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து வந்துட்டு லவ்ல வந்து நம்ம எப்படி இருக்கணும், லைக் அதுலேருந்து நம்ம எப்படி வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பற்றி பார்த்தோம். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு உண்மை சம்பவத்தை மட்டும் நான் சொல்லிட்டு உங்களை முடிச்சிடுறேன். ஸோ உண்மை சம்பவம் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மை கதை. இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு இருப்பா. ஒரு நம்மளே மாதிரி வந்துட்டு ஒரு டீனேஜ் இல்லை, ஒரு 20s இருக்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு வந்து தேவன் மேலே ரொம்ப நேசிக்கவும் அந்த சபை போதகர் வந்து பார்த்து என்ன பண்ணாங்கன்னா, பாஸ்டர் வந்துட்டு, அம்மா நீ வந்து ரொம்ப தேவனுக்குள்ள இருக்க, அதனால நீ வந்து இந்த சர்ச்சில் போய் இந்த ப்ரேயரை நடத்து அப்படின்னு ஒரு பொறுப்பை வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணா அப்படின்னா, சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு சர்ச் லைக் ஒரு யூத் மீட்டிங் மாதிரி வச்சுக்கோங்க, அந்த ப்ரேயரை வந்து டெய்லிக்கும் அந்த பொண்ணு லைக் வீக்லி போய் அந்த பொண்ணு வந்து நடத்திட்டே வந்தா. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இவ வந்து ஃப்ரெண்ட்ஸை போய் கூப்பிடுவா, நீங்களும் வாங்க அந்த ப்ரேயருக்கு, நீங்களும் தேவனை பத்தி அறிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, அந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸே வந்து அந்த ப்ரேயருக்கு கூப்பிட ஆரம்பிச்சா. அப்ப வந்து அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி நீ கூப்பிடுற, நாங்க ப்ரேயருக்கு வரோம், அதே மாதிரி நாங்க கூப்பிடுறோம், நீ ஒரு நாள் எங்க கூட வந்து அவுட்டிங்க்கு வா, நைட்டா நம்ம நைட் ஃபுல்லா நம்ம ஊர் சுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லவும், இந்த பொண்ணு என்ன நினைச்சா, சரி ஓகே நம்ம அவங்க சர்ச்சுக்கு வராங்கல்ல, நம்ம ஒரு நாள் நைட்டு தானே அவங்க கூட நம்ம போய் நம்மளாம் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணா, சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சர்ச்சுக்கு கூப்பிட்டு வந்து ப்ரேயர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து என்ன அப்படின்னா, அவங்க ஃபுல்லா சேர்ந்து அவுட்டிங் போகணும் வெளியே. அந்த மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தோட வந்துட்டு அவுட்டிங் போயிட்டா. அவ அவுட்டிங் போயிட்டு அடுத்த நாள் வந்தா அவளுக்கு அந்த காட் கூட இருந்த லைஃபோட அந்த நைட் அவுட்டிங் போன அந்த லைஃப் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துனது, நைட்டு இந்த விஷயம் அவங்க பண்ணது வந்து அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சோன்னு என்ன பண்ணான்னா, சர்ச்சை விட்டு விலகி விலகி வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயே போய் நல்லா சுத்த ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து இதை வந்து பாஸ்டர் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியில எல்லாரும் பார்த்து அட்வைஸும் பண்ணாங்க, நீ இப்படி பண்ணக்கூடாதுமா, நீ வந்து தேவனுக்கு தான் பிரியமா இருக்கணும், இந்த மாதிரி நீ தப்புலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்வைஸ் பண்ணவும் அந்த பொண்ணு ஆனால் அதில் எதையுமே கேட்கல. அவ வந்து என்னன்னா, நான் என்ஜாய் பண்ணணும், எனக்கு இருக்கிற இந்த வாழ்க்கையில வந்து நான் என்ஜாய் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு வந்தா. இப்போ ஒரு ஒரு சர்ச்லேயே வந்துட்டு நியூ இயர்க்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சர்வீஸ் வச்சிருப்பாங்க. அவங்க சர்ச்சில் வந்து என்ன பழக்கம் அப்படின்னா, நியூ இயர்க்கு வந்து ஒரு ஒரு ஃபேமிலியா வந்து அந்த வருஷத்துல தேவன் அவங்களுக்கு செஞ்சதை சொல்லி சாட்சி சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிட்டு போகணுங்கிறது அந்த சர்ச்சோட வழக்கம். அப்போ வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, நம்ம பொண்ணையும் நம்ம கூட்டிட்டு போய் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளும் போய் சாட்சி சொல்லணும் அப்படிங்கிறது. ஆனா அவங்களுக்கு வந்து என்ன தயக்கமா இருந்துச்சு, நம்ம பொண்ணு தான் பரிசுத்தமாவே இல்லையே, நம்ம பொண்ணு தான் இத்தனை தப்பு பண்றா, நம்ம எப்படி நம்ம பொண்ணை கூட்டிட்டு போய் சாட்சி சொல்ல முடியும் அப்படின்னு ரொம்ப தயக்கமாவே இருந்தது. ஸோ அப்போ வந்து அந்த அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா, நீ நல்லா ஒழுங்கா வாழணும் அப்படிங்கிறத நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு ஒன்னே ஒன்று தான் சொன்னா, அம்மா அப்பா நீங்க இதை மட்டும் கேட்டுக்கோங்க, இன்னும் ஒரு வாரம் தான், ஏன்னா இந்த சண்டே போச்சுன்னா நெக்ஸ்ட் சண்டே வந்துட்டு நியூ இயர். அவங்க என்ன சொன்னா, அம்மா ஒரே ஒரு வாரம் தான் நான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து நியூ இயர்க்கு அப்புறம் வந்து நான் சர்ச்சுக்கு மட்டும் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவங்க அப்பா அம்மா விட்டுட்டாங்க. ஆனா ஒன்று மட்டும் நடந்துச்சு, அது என்னன்னா அன்னைக்கு தான் 26 December 2004 அன்னைக்கு தான் சுனாமி வந்துச்சு. அவங்க குடும்பத்துல எல்லாரும் இறந்து போனாங்க. அவங்க குடும்பத்துல எல்லாருமே பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் இறந்து போனான். அதனால உங்களுக்கு கிடைக்கிற இந்த நாள்ல தேவன் கூட பேசியிருந்தாங்கன்னா இன்னைக்கு தேவனோட ஒப்புரவாகிருங்க. எஸ்பா, நான் இனிமேட்டு உங்களுக்கு பிரியமா நடப்பேன். எப்பயும் நினைக்காதீங்க, நான் ஒரு வாரம் கழிச்சு தேவனுக்கு பிரியமா நடப்பேன், அடுத்த வருஷம் நான் இந்த நியூ இயர்ல இருந்து பிரியமா நடப்பேன், நான் எனக்கு இந்த பர்த்டே 20th பர்த்டேக்கு அப்புறம் தான் நான் தேவனுக்கு பிரியமா இருப்பேன் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு இன்னைக்கு காட் உங்க கூட பேசியிருக்காங்களா? இன்னைக்கு நீங்க இருங்க. இப்போ அந்த பொண்ணு சொன்னா, நான் நியூ இயர் 1 Jan 1க்கு அப்புறம் நான் வந்து சர்ச்சுக்கு வருவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனா அவ எக்ஸ்பெக்டே பண்ணல 26 December 2004 tsunami வரும், அவ இறந்து போவான்னு அவளுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து அவன் நினைச்சு அவ வந்து மாறி இருந்தாலும் அவ பரலோகத்துக்கு போயிருப்பான். ஆனா அவ பண்ண பாவத்தினால அவளுக்கு இப்ப பரலோகத்துல இடம் இருக்குமான்னு தெரியாது. அது எல்லாத்தையுமே காடுக்கு தான் தெரியும். அதனால உங்களுக்கு காட் இன்னைக்கு பேசியிருக்காங்களா? இன்னைக்கு உங்க லைஃப்பை மாத்திக்கோங்க. வெயிட் பண்ணாதீங்க எப்பவுமே, சரியா? ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது ஒரே ஒரு காரியம். எல்லாரும் ஒரு டைம் மட்டும் முழங்கால் போடுங்க, நம்ம ப்ரேயர் பண்ணி முடிச்சிடலாம். மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டதன்றே, கண் போன போக்கை பின்பற்றினே, கண்டேனில்லை இன்பமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாம் உம் பாதம் சேரும் பாதையில் நடத்திடுமே. சொல்லுமா, வாழ்நாளெல்லாம் உம் பாதம் சேரும் பாதையில் நடத்திடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய். வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம், வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் அப்பா என்னை அப்படி மாத்துங்க.
இயேசுவை போற்றிடுவே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே.
என்னையும் அவ்வித
என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே.
என்னையும்
அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான மத்தியான வேளையில பிதாவே, உம்முடைய சமூகத்தில் வந்து உமக்கு முன்பாக காத்திருந்த இந்த இத்தனை பிள்ளைகளையும் தேவரீர் நீங்க நோக்கி பாருங்க பிதாவே. அவர்களும் பிதாவே தங்கள் வாலிப பிரயாணத்தில் பிதாவே பிரசங்கில சொல்லியிருக்க மாதிரி, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷமாயிரு, உன் இளமை உன்னை பூரிப்பாக்கட்டும், ஆனாலும் ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோ, உன் கண்ணின் காட்சியிலும் உன் நெஞ்சின் வழியிலும் நட, ஆனால் நீ பண்ற எல்லாவற்றையும் தேவன் அந்த நியாய தீர்ப்பின் நாளில கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறிந்து உணர்ந்து கொள் என்று சொன்னபடி பிதாவே, அவர்கள் இந்த வாலிப பிரயாணத்தில் பிதாவே தேவரீர் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, பாவத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள அப்பா ஞானத்தையும் அறிவையும் பெற்று இந்த வாலிப பிரயாணத்தில் தங்கள் படிப்பில் எப்படி சிறந்து விளங்க, உலகத்திலிருந்து எப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான வாழ்க்கை அவர்கள் வாழ, எப்படி பரிசுத்தமாய் வாழ அப்பா, எப்படி நற்சாட்சி உள்ள பிள்ளைகளாக வாழ, இந்த உலகத்தில் வாழ அப்பா, இந்த காதல் வலை என்கிற அந்த மாய்மாலத்தில் அவர்கள் சிக்கிக் கொள்ளாதபடி எப்படி தப்பித்துக் கொள்ளணும் அப்படிங்கிற அந்த பாதையில் அவர்களை நடத்துங்க பிதாவே. இன்னைக்கு அவர்கள் இந்த கேட்ட செய்தியும் தேவரீர் நீங்க அவங்களோட பேசுங்க, கிரியை செய்யுங்க பிதாவே. அவர்கள் ஒவ்வொருவரும் பிதாவே எப்பயும் பிதாவே அவர்கள் பொன்னாக விளங்க அப்பா, இந்த உலகத்தில் உள்ள மாயையில விட்டு விலகி பிதாவே உமக்கு முன்பாக பாத்திரவான்களா நிற்க தகுதி உள்ளவர்களா இவர்களை மாற்றுங்க. இவர்கள் எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் பிதாவே. ஏற்றுக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.